You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays.
பார்க்கலாம். கனமழையால் தஞ்சையில் நெற்கதிர்கள் மழையில் நனைந்த நிலையில் தற்பொழுது 5000 மூட்டை அளவுள்ள நெல்மணிகளை விவசாயிகள் சாலையில் கொட்டி காய வைத்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், குறிப்பாக தஞ்சையில் எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த சாலைகளில் இந்த நெற்பயிர்கள் உலர வைக்கப்பட்டு வருகின்றன, எந்த அளவிற்கு உலர வைக்கப்பட்டு வருகின்றன, விவசாயிகளின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது சொல்லுங்க.
அதாவது மோகன், தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் குறுவை சாகுபடி என்பது செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது கிட்டத்தட்ட 1,99,000 ஏக்கர் பரப்பளவில் மட்டுமே தஞ்சையில் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் பெரும்பகுதி நெற்பயிர்கள் அறுவடை செய்யப்பட்டு நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நிலையில் இன்னும் 50% நெல்மணிகள் கொள்முதல் செய்யப்படாமலே இருக்கிறது. இந்நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தளவு கனமழை என்பது பெய்து வந்தது. இதனால் விவசாயிகள் கொள்முதல் செய்வதற்காக, விற்பனை செய்வதற்காக வைத்திருந்த நெல்மணிகளை சாலை ஓரங்களில் வைத்திருந்தனர். இந்த நெல்மணிகள் அனைத்தும் கனமழையில் நனைந்ததால் விவசாயிகள் தற்போது இந்த வெயில் அடிக்கும் காலம் என்பதால் இந்த சாலையில் கொட்டி வைத்திருந்த இந்த நெல்மணிகளை சுமார் நெடுஞ்சாலையில் பல கிலோமீட்டர் தொலைவிற்கு கொட்டி உலர வைத்து தற்போது வருகின்றனர். சில விவசாயிகள் அவருடைய நெற்கதிர்கள் மழை நீரில் சாய்ந்து ஈரமான நிலையில் சிலர் அவர்கள் அதை நெற்கதிரோடு சாலையில் வைத்து தற்போது காய வைத்து வருகின்றனர். இந்த பகுதி முழுவதும் பெரும்பகுதியான நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாகி இருப்பதாகவும், அதேபோல் நெற்கதிர்கள் பெரும்பாலும் மழைநீரில் சாய்ந்திருப்பதாகவும் தெரிவிக்கும் விவசாயிகள் இதற்கான உரிய இழப்பீடை தமிழக அரசு கணக்கீடு செய்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தற்போது வைத்து வருகின்றனர். மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் விவசாயிகளின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி சரவணகுமார்.
நாங்க ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம சார் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கினோம் சார். ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆயிருச்சு சார்.
தண்ணியில் கடந்து வீணாக போயிட்டு முளைச்சி போச்சு.
வீணாக போயிடுச்சு.
ஒரு அடி 2 அடி தண்ணி வயலில் கிடந்துச்சு.
கடந்துச்சு, அறுக்க முடியாமல் கொண்டாந்து காய போட்டிருக்கோம்.
அதுமாரி அறுக்க முடியல. கையை விட்டு அறுத்தோம். ரோட்டில் கொண்டாந்து போட்டிருக்கோம். ம்.
இதே மாதிரி இதுக்கு முன்னால நடந்திருக்கா?
ஓ இல்லை, இந்த வருஷம்தான் அப்படி.
இதை மாதிரி இதுக்கு முன்னால நடந்திருக்கா?
இந்த வருஷம் குருவை நட்டு இது மாதிரி சேதம் ஆயிருக்கு. இது மாதிரி குருவை இதை நம்பி நாங்கள் விவசாயம் பண்ணோம். 36 நெல் விவசாயம் பண்ணோம். அது சாஞ்சி இது மாதிரியே போயிடுச்சு, நஷ்டம். அறுத்து கொண்டாந்து போட்டிருக்கோம், காய போட்டிருக்கோம்.